நீங்க அழகா எல்லாம் பாயிண்ட் பாயிண்டா சம்மரைஸ் பண்ணிட்டீங்க. ஒரே விஷயம், நம்ம ஆர்கே சார் சொல்லும் போது ஒரு முக்கியமான விஷயம் சொன்னார், கோதி மீடியா அப்படின்னு. ஸோ தமிழகத்திலையும் இந்த மாதிரி நடக்கிறதெல்லாம் பாக்குறோம். இன்னொன்னு ஓப்பனா சொல்லணும்னா பல நேரங்கள்ல நம்ம பார்க்கக்கூடிய விஷயங்கள், நீங்க சொன்ன மாதிரி சர்வேஸ், இதெல்லாம் ட்ரெண்ட் செட்டிங் ஆஸ்பெக்ட்லயும் மக்களோட ஒரு ஒரு நெரேட்டிவ் செட்டிங் ஆஸ்பெக்ட்லயும் வேணா பார்க்கலாம். ஆனா மக்களும் முட்டாள் இல்லைங்கிறதும் நம்ம வந்து புரிஞ்சுக்கணும். ஏன்னா கடந்த காலங்கள் மாதிரி கிடையாது. Everybody is well informed. இப்போ சோசியல் மீடியா பீரியட், அவங்க அவங்களுக்கே எல்லாமே தெரியும். இப்ப நீங்க சாமானியர்கிட்ட ஒருத்தர்கிட்ட பேசுனீங்கன்னா கூட அவங்களுடைய இன்னைக்கான அந்த மொத்த ஃபீல்டு லெவல்ல என்ன நடக்குதுங்கிறத அவங்க எப்படி புரிஞ்சு வச்சிருக்காங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்க முடியும். அது ஒண்ணு. பத்ரி அவர்கள் சொன்ன மாதிரி இன்னைக்கு பாஜகவுக்கு மெஜாரிட்டிக்கு எட்ஜ் இருக்கா? நிச்சயமா இருக்கு. இவங்க சொல்ற நம்பர் இருக்கா இல்லையாங்கிறதுலாம் வேற விஷயம். ஆனா கடந்த முறையை கம்பேர் பண்ணும்போது அதே அளவுக்கு தக்க வைப்பதற்கான வாய்ப்பு நிச்சயமா இருக்கு அப்படிங்கிறத பாக்குறோம். இருந்தாலும் கூட்டணியில் மற்ற கட்சிகளை சேர்க்கிறாங்க அப்படிங்கும் போது இவங்க வந்து எந்த ஒரு சான்ஸும் எடுக்க விரும்பல அப்படிங்கிற பட்சத்துலதான் அவங்க வந்து அந்த நகர்வையும் முன்னெடுக்கிறாங்க அப்படிங்கிறதையும் பார்க்கணும். இதே நிலைமையை வந்து நீங்க ரிவர்ஸ் பண்ணி இப்ப தமிழ்நாட்டுல பாத்தீங்கன்னாக்க நீங்க வந்து கடந்த முறை அந்த மொத்த கூட்டணி பீக் அவுட் ஆயிருக்கு. ஏன்னா இப்ப நீங்க பாஜகவுக்கு எப்படி பீக் அப்படின்னு நம்ம முன்னாடி சொல்றோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா அதே மாதிரியான தமிழ்நாட்டுல இப்ப பாஜக நம்ம என்ன சொல்றோம், ராமர் கோவில் கட்டிட்டாங்க, இவங்க த்ரீ செவன்டியை பத்தி சொல்றாங்க, மத்த விஷயங்கள்லாம் பேசுறாங்க, அதனால அதன் மூலம் அவங்க வாக்கு அறுவடை பண்ணாங்க. ஆனா தமிழ்நாட்டுல நீங்க திமுக விவகாரத்துல எடுத்தா இவங்க அந்த ஆஸ்பெக்ட்ல இல்லாம ஒரு சென்ட்ரல் கவர்மெண்ட் எதிர்ப்புங்கிற ஆஸ்பெக்ட்ல ஒரு கார்னர்ல கொண்டு போய் எல்லாத்தையும் வைக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறாங்க. அந்த ஆஸ்பெக்ட்ல தான் அவங்க பேசுறது எல்லாமே நெரேட்டிவை வந்து அந்த மாதிரிதான் செட் பண்றாங்க. அதுக்கு உதாரணம் வந்து இப்ப லேட்டஸ்டா பாராளுமன்றத்துல திமுக எம்பிக்கள் பேசிய விஷயம். ஆனாலுமே இங்க ஸ்டேட் லெவல்ல பொறுத்த வரைக்கும் இரண்டரை ஆண்டுகள் மூன்று ஆண்டுகள் கிட்டத்தட்ட நிறைவு செய்ய போறாங்க. ஆனா அவங்க அங்க ஒரு ஆன்டி இன்கும்பன்சி நிச்சயமா செட் ஆயிருக்கு அப்படிங்கிறதையும் நம்ம வந்து களத்தின் யதார்த்தம்ங்கிறத பார்க்கணும். அதனால திமுகவிற்கு அதிகப்படியான சீட்டுகள் கிடைக்கும் தமிழ்நாட்டுலங்கிறது வேற, அந்த கூட்டணி அதை தவிர்த்து ஆனா மற்ற கட்சிகள், இது பாஜகவாக அதன் கூட்டணியா இருக்கலாம், இல்லைன்னா பிரைமரிலி நிச்சயமா நீங்க சொன்ன மாதிரி முதல் ஆஹ் இது அப்போசிஷன் எடுத்தா admk admk கூட்டணி அப்படித்தான் நம்ம பார்க்கணும். அப்படின்னா அவங்க எவ்வளவு வாங்க போறாங்க அந்த ஓட்டு. இதுல என்ன திமுக அட்வான்டேஜ்னா, கடந்த முறை வந்து பாஜகவும் அதிமுகவும் ஒன்றாக இருந்த இதுல இந்த வாட்டி ரெண்டுமே இருமுனையாக இருக்கும் போது, இருமுனை எதிர்ப்பு அப்படிங்கும் போது இந்த ஆன்டி dmk ஓட்டுங்கிறது ஒரு ஸ்பிளிட் ஆகும் போது அது ஒரு அட்வான்டேஜா திமுக இருப்பதற்கான வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற அளவுல தான் நம்ம இதை பார்க்கணும். அது ஒண்ணு. ரெண்டாவது முக்கியமான விஷயம், நேஷனல் லெவல்ல அகைன் நம்ம பார்க்கும்போது பத்ரி கரெக்டா சொன்னார். நீங்க வந்து ஒரிசாவை எடுத்துக்கலாம், தெலுங்கானாவை விட்டுருவோம், ஆந்திரா பிரதேச எடுத்துக்கலாம். இந்த மாதிரி எங்கெங்கெல்லாம் வந்து ஒரு சில ஸ்டேட்ஸ் வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்ல ஒரு இணக்கமான ஒரு சூழல்ல இருக்கு அப்படிங்கும் போது அவங்க வந்து டைரக்டா கான்டெஸ்ட் பண்றதோ இல்ல டைரக்டா இது இல்லாமல் இருந்தா கூட ஒருவேளை கடைசி நேரம் எலெக்ஷன் இது முடிஞ்சதுக்கு அப்புறம் தேவைப்பட்டதுன்னா அங்க எப்ப தேவைப்படுதோ அந்த சப்போர்ட்டை கொடுப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குங்கிறதையும் நம்ம பார்க்கணும். இது ரெண்டாவது விஷயம். ஆனா ஐஎன்டிஏ கூட்டணியை பத்த பொறுத்த வரைக்கும் அவங்க செய்தது நம்ம வந்து வெளிப்படையான நடந்த பல விஷயங்களை பேசியிருக்கோம். அதுல இன்னொரு முக்கியமான டைமென்ஷன் என்னன்னு நான் பாக்குறேன்னா, இவங்க இஷ்யூ விட்டு இஷ்யூ விட்டு இஷ்யூ ஜம்ப் பண்ணது, அதாவது அவங்களே ரொம்ப டிஸ்ட்ராக்டடா இருந்தாங்க அப்படிங்கிறதும் அவங்களுக்குள்ளேயே ஒரு ஒற்றுமை இல்லைங்கிறதையும் தான் நம்ம இது வரைக்கும் பார்த்துக்கோம். ஒரு உதாரணத்துக்கு சொன்னா பெகாசஸ், பெகாசஸ்க்கு அப்புறம் மணிப்பூர், மணிப்பூருக்கு அப்புறம் farmers protest, farmers protest, Manipur, இப்படி வரிசையா ஜம்ப் பண்ணிட்டே போனாங்களே ஒழிய அந்த மொத்த நெரேட்டிவையும் வந்து ஒரு கார்னர்ல கொண்டு வந்து இணைத்து அதன் மூலமாக இந்த தேர்தலை சந்திப்பதுங்கிறத ஒரு தெளிவா பண்ணல. இதுல இன்னொன்னு என்னன்னா, நடுவுல விட்டு கொடுத்து போறோம்னு சொன்ன congress, அதாவது நம்ம எல்லாரும் விட்டு கொடுக்கணும், யாரும் வந்து பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட் இப்ப சொல்ல வேண்டாங்கிறதுல இருந்து ஆரம்பிச்சு எல்லாத்தையும் சொன்னவங்க கொஞ்சம் கொஞ்சமா congress வந்து அந்த ஒட்டகம் கூடாரத்துக்குள் தலையை விட்டதுன்னு சொல்லுவோமே அந்த மாதிரியாக திரும்ப தன்னுடைய பெரிய அண்ணன் மனப்பான்மையை இங்க காட்ட ஆரம்பிச்சிருக்கு. அதுலதான் வந்து வெறுப்படைந்த எல்லா கட்சிகளும் என்ன சொல்ல ஆரம்பிச்சாங்க, நீங்க டிக்டேட் பண்ணாதீங்க term, you are just another party, நீங்க இன்னும் இந்த கூட்டணியோட ஒரு அங்கம் தான், நீங்கள் இதற்கு முழு தலைமைங்கிற மாதிரி கிடையாது அப்படிங்கிற அளவுல எல்லாத்தையும் தெளிவா சொல்ல ஆரம்பிச்சு அவங்கவுங்க மாநிலத்துக்கு ஏத்த மாதிரி ஸ்ட்ராட்டஜி அப்படின்னு சொல்லணுங்கிறத கெஜ்ரிவால், மம்தா பானர்ஜி இவங்க எல்லாம் சொன்னால் கூட இல்ல நாங்க நிக்கிறபடி நிப்போம், ஆனா உங்களுடைய மாநிலத்துல இருக்கிறதுக்கும் எங்களுக்கு சீட் வேணும்னு சொல்லும் போது எந்த காலத்திலும் congress எதிர்த்து வெளியே வந்து சண்டை போட்டு தங்களை எஸ்டாப்ளிஷ் பண்ணி கொண்டவர்கள் அந்தந்த மாநிலத்தில் இருக்கக்கூடிய தங்களுடைய கண்ட்ரோலை விடக்கூடாது, congress க்கு திரும்ப ஒரு ஃபுட்பால் கொடுக்க கூடாதுங்கிறதுலயும் தெளிவா இருக்காங்க. அந்த அதனால அந்த காரணத்தினாலதான் அவங்க சொல்றது வந்து நீங்க தனியா போட்டி போடுங்க, சப்போர்ட் பண்றோம், ஆனா எங்கெங்கெல்லாம் நாங்க ஸ்ட்ராங்கா இருக்கோமோ நாங்களே இருக்கோம். இன்னொன்னு நாலு மாநில தேர்தல்ங்கிறத பார்ப்போம். வட மாநிலங்கள்ல இப்ப அகிலேஷ் யாதவே வந்து கேட்டாரு, எங்களுக்கு ஒரு ரெண்டு சீட் கொடுங்க, அதை எதுவுமே அகாமடேட் பண்றதுக்கு congress ரெடியா இல்ல. அடுத்த முக்கியமான விஷயம் பார்த்தா பாரத் ஜோடோ யாத்ரா அப்படின்னு சொன்னதுக்கு போன வாட்டி அதுக்கு இம்பாக்ட் இருந்தது, கர்நாடகா எலெக்ஷன்ல கூட அதுக்கு ஒரு தாக்கம் இருந்ததுங்கிறத பார்க்கணும்னா பாரத் ஜோடோ நியாய யாத்ரான்னு வந்து நீங்க வந்து ஈஸ்ட் டு வெஸ்ட் போறாருனா போகும்போது ஒவ்வொரு மாநிலத்திலும் உங்கள் கூட்டணி கட்சிகள் இருந்தால் அவர்களை இந்த சமயத்துல அரவணைத்து போயிருக்கணும், அவங்களுடன் இணைந்து பயணித்திருக்கணுங்கிறது ராகுல் காந்திக்கு புரியாமல் அவர் வந்து தனித்தே போனது, தன்னுடைய தான் தன்னுடைய இமேஜ்னு மட்டும் அவர் கொண்டு போனது, இது ஒரு பெருத்த பின்னடைவை திரும்ப சந்திச்சிருக்கு அப்படிங்கிறதையும் நம்ம கவனத்தில் எடுத்து. இன்னும் கடைசியா என்ன சொல்லணும்னாக்கா, இவங்க மம்தா பானர்ஜி சொல்லும் போது நாங்க நான் தான் இந்த கூட்டணிக்கே பேர் வச்சேன், நான் கூட்டணியில் தான் இருக்கேன் அப்படின்னு அவங்க சொல்லும்போது இன்டைரக்டா congress நீங்க இருந்தா இருங்க இல்லைன்னா போங்கிற மாதிரியான ஒரு மெசேஜ சொல்றாங்களா அப்படிங்கிறது தான் நமக்கு நினைக்க தோணுது.
அதே மாதிரி நீங்க சொன்ன மாதிரி இந்த சர்வேக்கள் வந்து கொண்டுதான் இருக்கும். பல சர்வேக்கள் நீங்க சொன்ன மாதிரி எக்ஸிட் போலுக்கும் சர்வேக்கும் வந்து கம்ப்ளீட் டிஃபரன்ஸ் இருக்கு, இதுல மாற்று கருத்தே கிடையாது. அதே மாதிரி எல்லாரும் அவங்கவுங்க நரேட்டிவை செட் பண்ணுவாங்க. பத்ரி சொன்ன ஒரு விஷயம் கரெக்ட், என்னன்னாக்க உங்களுடைய பயசுங்கிறத நீங்க ஓரளவுக்கு பிராக்டிக்கல் அண்ட் இம்ப்ராக்டிக்கல்னு ஒண்ணு இருக்கு. ஸோ பிராக்டிக்கல் டில்ட்டிங்னா நீங்க பத்து பர்சன்ட் பண்ண முடியும், ஒரு பதினஞ்சு பர்சன்ட் பண்ண முடியும், அந்த அளவுக்கு தான் சொல்ல முடியுமே தவிர அது அவர்களுடைய ஆசையோ இல்லைன்னா அவங்களுடைய அஜெண்டாவையோ வந்து இது பண்றாங்க. ஒரே முட்டா மொத்தமா நாடு பூரா இப்படித்தான் ஸ்வீப் இருக்கும், இல்லைன்னா வந்து இந்த மாநிலம் பூரா இப்படித்தான் ஸ்வீப் இருக்கும்னு ஒருத்தர் சொன்னாங்கன்னாலே அதை புரிந்து கொள்ளும் மெச்சூரிட்டி மக்களுக்கும் இருக்கு. அவங்களுக்கே தெரியும் வந்து இந்த கள நிலவரம் என்னங்கிறது. அதனால அவர்களும் வந்து அவ்வளவு ஈஸியா வந்து ஒரு சும்மா கண்ணு கட்டி ஓகே இது இப்படித்தான் நீங்க குதிங்க, இதுதான் நிலவரம் அப்படிங்கிறது இருக்க போகுது. கடைசியா ஓட்டு போடுறது அப்படின்னு சொன்னா ரெண்டு முக்கியமான ஃபேக்டர், இன்னொன்னு மூணு கூட சொல்லலாம். ஒண்ணு வந்து எனக்கு நான் எப்பவும் ஆதரவளிக்கக்கூடிய கட்சி, அதுக்கு போய் ஆதரவளிக்கங்கிறது. இல்ல எனக்கு இந்த கட்சியை பிடிக்கல, ஆட்சியில இருக்கு, ஆன்டி இன்கம்பன்சி அந்த ஆஸ்பெக்ட்ல. மூணாவதுங்கிறது வந்து நமக்கு தெரியும், பணம் கொடுத்தா போடுவோம் ஓட்டு அப்படிங்கிறது. சோ இதையெல்லாம் வந்து இந்த தேர்தல் எல்லா தேர்தலையும் ரிஃப்ளெக்ட் ஆகுதுதான். இந்த வாட்டி எப்படி ரிஃப்ளெக்ட் ஆக போகுதுங்கிறதையும் நம்ம அடுத்த கட்டமா நம்ம பார்க்க தானே போறோம். இல்ல இப்போ இவிஎம் விஷயங்கள் இதெல்லாம் வந்து நம்ம வந்து நிறைய பேசியிருக்கோம், இது நம்ம we are continuing to talk. ஆனா ஜனநாயகத்தை பொறுத்த வரைக்கும் அதான் சொல்றேன், ஒரு பக்கம் நம்ம என்ன சொன்னா கூட நம்ம மூணு மாசத்துல இங்கு அழியும் அப்படிங்கிறது, மூணு மாசத்துல குள்ள மூணு மாசம் கழிச்செல்லாம் நம்ம வந்து எதுவும் அது கவுண்டிங் எல்லாம் நடக்கிறது இல்லை. கவுண்டிங் நடக்கிறதுங்கிறது நம்ம சொன்னா பத்து பதினஞ்சு நாள் இருபது நாள் whatever it is, but அது அதை வந்து முறையா டாக்குமெண்ட் பண்ணணும், அது என்னென்னலாம் பண்ணணும், அந்த மாதிரியான ஆஸ்பெக்ட்ல எல்லாமே இருக்கலாம்னு வச்சுக்கோமே. ஆனா விஷயம் என்னன்னாக்கா ஜனநாயகத்துல இப்போ இந்த இவிஎம் மேல திரும்ப திரும்ப குற்றச்சாட்டு சொல்லப்பட்டு கடந்த காலங்களிலே இருந்த முக்கியமான தேர்தல் அதிகாரிகள் திரு கிருஷ்ணமூர்த்தியிலிருந்து ஆரம்பிச்சு எல்லாருமே சொல்லியிருக்காங்க இது வந்து அவ்வளவு சீக்கிரம் ரிக் பண்ண முடியாது அப்படின்னு. இருந்தாலும் இது திரும்ப திரும்ப குற்றச்சாட்டு வைக்கப்படுகிறது. அதுவும் எப்பெல்லாம் தோக்குறாங்களோ அப்ப மட்டும்தான் குற்றச்சாட்டு வைக்கப்படுதுன்னு பார்த்திருக்கோம். அப்ப அப்படி இருக்கும் பட்சத்துல ஒரு நம்பிக்கை வருவதற்காக இந்த கவுண்டிங்கையும் எனேபிள் பண்ணுவதுங்கிறது நல்லது அப்படிங்கிறது என்னுடைய தாழ்மையான கருத்து. அட்லீஸ்ட் ஒரு ரெண்டு எலெக்ஷனுக்கு. சோ that அப்போ வந்து மக்களுக்கு ஒரு நம்பிக்கை வரும், ஓகே இதை நீங்க சொல்ற மாதிரி எல்லாம் பண்ண முடியாது அப்படின்னு ஒண்ணு. ரெண்டாவது முக்கியமா நம்ம பார்க்கக்கூடிய விவகாரம், எங்க பணம் எல்லாரும் செலவு பண்றாங்க என்ன இது. ஆனா நீங்க சொன்ன கவுண்ட்டுக்கெல்லாம் பார்த்தாக்கா நீங்க வந்து கணக்கு போட்டு பாத்தீங்களே, நானூறு சீட்டுகள் வேண்டாம், முந்நூறு வேண்டாம், இருநூறு வச்சுங்க, இருநூறுக்கும் ஒரு தொகுதிக்கும் நூறு கோடி அப்படின்னாக்கா அது எங்க போய் நிற்கும் அப்படிங்கிற பல கேள்விகள்லாம் இருக்கு. ஆனா நம்ம பார்க்கக்கூடிய முக்கியமான விஷயம் ஒன்னே ஒண்ணுதான். இங்கே எப்படின்னாக்க இப்ப நம்ம சொல்றோம் யாரு ஓட்டு போட்டுதான் நம்ம வந்து எலெக்ஷன்ல வந்து வின்னரை நிர்ணயிக்கிறோம்னு இல்ல, ஓட்டு போடாம எத்தனை பேர் இருக்காங்கிறதும் நிர்ணயிக்குதுங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. அதுல குறிப்பா நம்ம பார்க்க வேண்டிய விஷயம் என்னன்னாக்க, ஒவ்வொரு வாட்டி ஆன்டி இன்கும்பன்சின்னு சொல்லும் போது ஆன்டி இன்கும்பன்சினா உங்களுக்கு எதிராக வந்து போடுறது மட்டும் இல்ல, உங்களுக்கு சப்போர்ட்டான மனநிலையில இருக்கிறவங்க போகாம ஓட்டு போடாம இருந்தாங்கனாலும் அதுவும் உங்களுக்கு ஒரு பின்னடைவு தாங்கிறதும் இது நம்ம பல தேர்தல்களில் தொடர்ந்து பார்த்து கொண்டே இருக்கிறோம். இப்படி இருக்கும்போது நிச்சயமா வந்து ஓட்டர்ஸ் ஃபேட்டிக் அது எல்லா இடத்துலயும் அது பிளஸ் ஆன்டி இன்கும்பன்சி இதுங்கிறது எல்லா இடத்துலயும் எல்லா காலத்துலயும் வேலை செய்யுங்கிறது ஒண்ணு. ஆனா அதையெல்லாம் மீறி இப்போ ஒரு டெஸ்பரேட் மெஷர்ல இப்ப பாஜக வந்து எந்த காலத்தையும் அவங்க அவங்க நிச்சயமா நான் தான் சொல்றேனே, அவங்க சொல்ற வந்து பிம்பம் முன்னூத்தி எழுபது பிளஸ் கூட்டணி இல்லைன்னா நானூறு மொத்தமா தாண்டுவோம் அப்படின்னு சொல்றது அது அவங்களுடைய ஒரு விஷன், அவங்களுடைய எய்ம் இல்ல கோல் அப்படி வேணா வச்சுக்கலாங்க வச்சு. ஆனா யாருமே மறுக்க முடியாத ஒரு விஷயம், இன்னைக்கும் திரும்ப வந்து அது மெஜாரிட்டியோட திரும்ப வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறது தான் நம்ம அந்த ஆஸ்பெக்ட்ல பாக்குறோம். ஏன்னா நம்ம கள நிறுவனம் இன்னைக்கு இங்க வந்து நம்ம உட்காந்து இப்ப நம்ம பேசுற இந்த சபையில வந்து நம்ம யாரை சப்போர்ட் பண்றோம் யார் இதுங்கிறது நம்ம வந்து கிரவுண்ட் ரியாலிட்டியை பேசணும்னு பாக்கணும். அதே மாதிரிதான் திமுகவுக்கு சொல்லும் போதும் அதே தான் விஷயம். இங்க என்னன்னாக்கா திமுகவுக்கு எதிராக இருக்கு, ஆனா பாத்தீங்கன்னா பாஜக அதிமுக இப்படி பிளவுகள் இருக்குங்கிறதையும் நம்ம பார்க்கணும். அதே அந்த மாதிரி இப்போ இந்த இந்த நம்ம பார்க்கக்கூடிய சர்வேக்கள் சர்வேக்களை வந்து நம்ம வந்து ஒரு take it with pinch of salt தான். சம்டைம்ஸ் கொஞ்சமா எடுத்துக்கணும், sometimes with bag of salt தான். ஸோ அதனால நம்ம உட்கார்ந்து அப்சர்வ் பண்றோம், அதை வந்து நம்ம மக்களுக்கும் சொல்றோம், மக்களும் வந்து பார்க்கிறவங்க அவங்களுக்கும் தெரியும் கள நிலவரம், அவங்க அவங்களுடைய பார்வையில அவங்க தொகுதியில அவங்க மக்கள் கிட்ட பேசுறது, இன்னொருத்தர் கிட்ட பேசுறது, சமூக ஊடகங்கள்ல என்ன பாக்குறாங்க, இதெல்லாம் வச்சுதான் பார்க்க போறாங்க. அதனால.